என் குடும்ப டாக்டர் சுப்பிரமணியத்துக்கு வந்த ஒரு கடிதத்தை கொண்டு வந்து என்னிடம் காட்டினார். அதை படித்து பார்த்த எனக்கு நெஞ்சம் பதை பதைத்தது.
சினிமாவில் ஹீரோ ஹீரோயினுக்கு ரசிகர்கள் இருப்பார்கள். பல விதத்தில் அவங்க மேல அன்பை காட்டுவாங்க. அவர்களுக்கு இருந்தது ரசிகர்கள். ஆனால் எம்ஜிஆருக்கு இருந்தவர்கள் பக்தர்கள். நடந்த சம்பவத்தை ஏஐயில் மக்கள் திலகம் சொல்கிறார்.
நான் என் ரசிகர்களை வெறும் ரசிகர்களாக பார்த்ததே இல்லை. என் ரத்தத்தின் ரத்தமாக தான் பார்த்தேன். வெளியூர்களில் என்னை பார்க்க வருகிறவர்கள் பத்திரமாக வீடு திரும்ப வேண்டும் என்று கவலைப்படுவேன். என் குடும்ப டாக்டர் சுப்பிரமணியத்துக்கு வந்த ஒரு கடிதத்தை கொண்டு வந்து என்னிடம் காட்டினார். அதை படித்து பார்த்த எனக்கு நெஞ்சம் பதை பதைத்தது. போடிநாயக்கன் ஊரில் ரிலீஸான நாடோடி மன்னனை நிறை ரசிகர்கள் பலமுறை திரும்ப திரும்ப பார்த்திருக்கிறார்கள். எப்படி என்றால் அவர்கள் ரத்தத்தை மருத்துவமனையில் கொடுத்து அதன் மூலம் கிடைத்த காசை வைத்து படம் பார்த்திருக்கிறார்கள். உடனே போடி நாயக்கன் ஊரில் ரசிகர் மன்ற கூட்டத்தை கூட்ட சொல்லி அங்கு சென்று அவர்களிடம் பேசினேன். என் படங்களை பார்க்க உடலை வருத்தியோ அவர்கள் வருமானத்திற்கு அதிகமாக செலவு செய்தோ பார்க்க கூடாது என்று அறிவுறுத்தினேன். அப்படியே படம் பார்த்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் எனக்கு தகவல் சொல்லுங்கள், படம் பார்க்க நான் ஏற்பாடு செய்கிறேன் என்றேன். யாராக இருந்தாலும் அவர்களுக்கு குடும்பம் தான் முக்கியம். அதுதான் முதலிடத்தில் இருக்க வேண்டும், பிறகுதான் மற்றதெல்லாம். மழை காலமாக உள்ளது, நீங்களும் பத்திரமாக இருங்கள். சந்திப்போம்.
இதுதான் மக்கள் திலகம். தன் ரசிகர்களிடம் சகோதர பாசத்துடனும் கண்ணியத்துடனும் நடந்து கொண்டவர். அவரை போல் சினிமாவில் அரசியலில் இனி ஒருவர் வர வாய்ப்பே இல்லை.